வங்கக் கடல் கடைந்த.
வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேரிழையார் சென்றிரஞ்சி. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேரிழையார் சென்றிரஞ்சி. அங்க பறை கொண்ட ஆற்றையணி புதுவை பைங்கமல தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பொருவர் எம்பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பொருவர் எம்பாவாய்.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடந்தோன்றுமூர் நீதியாய் நல்ல பக்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதகோனூர். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐ ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடி பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே. Thirupaavai முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே. உயரரங்கற்கே கன்னியுகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண்புதுவை மலர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. கமலமுடன் வில்லிப்புத்தூர் விளங்க வந்தாள் வாழியே. காரார் நல்துழார் கானத்து அவதரித்தாள் வாழியே. விமலனாம் திருவாடி பூரத்தாள் வாழியே. விட்டு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிழியாள் வாழியே. அமலத் திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே. ஆக நூற்றந்தைந்து மூன்றைத்தாள் வாழியே. அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டாள் வாழியே. ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. ஆண்டாள் திருவடியே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே
சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.